ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசுவின் நல் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவார்த்தை உபாகமம் இருபத்தி ஆறு பதினொன்று. கர்த்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிரகம் பண்ணின சகல நன்மைகளின் நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்முடைய வாழ்விலே செய்த ஏராளமான சகல நன்மைகளின் நிமித்தம் நாம் சந்தோஷப்பட வேண்டும். நமக்கும் நம்முடைய வீட்டாருக்கும் கர்த்தர் பாராட்டின எல்லா இகபர நன்மைகளை நினைத்து சந்தோஷப்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அனுக்கிரகத்தின் தெய்வம் நமக்கும் வீட்டாருக்கும் பண்ணின எல்லா அனுக்கிரகத்துக்காக ஸ்தோத்திரம். தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். அநேகர் சகல நன்மைகளை நினைத்து சந்தோஷப்படாமல், கர்த்தரை மகிமைப்படுத்தாமல், நன்றி செலுத்தாமல் ஒரு சில காரியங்களை நினைத்து கவலையோடு இருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தாரே, இதுவே பெரிய நன்மை. பாவியான நம்மை மீட்டெடுத்தாரே, இதைவிட பெரிய நன்மை உதவி வேறு இல்லை. கேட்டதையும் கொடுத்தார், கேளாததையும் கொடுத்தார். நினைத்து சந்தோஷப்படுங்கள். ஆண்டவர் பாராட்டின சகல நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்துங்கள். அவரை உயர்த்த உயர்த்த, துதிக்க துதிக்க இன்னும் ஏராளமான நன்மைகளை தர வல்லவராக இருக்கிறார். சந்தோஷமாக இருங்கள், எப்போதும் சந்தோஷமாயிருங்கள். அனுக்கிரகத்தின் தேவன் எல்லாவற்றை அருள் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென்.